வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு மகா பஞ்சாட்சர பஞ்சபிரம்ம மந்திர பிரயோகம். அதாவது இந்த பஞ்சபிரம்ம மந்திரத்தை சிவபெருமானை மனதார நினைத்து நாம் வழிபாடு செய்யும் பொழுது சிவபெருமானினுடைய பஞ்ச தத்துவங்களாக இருக்கக்கூடிய 5 அம்சங்களும் ஒருங்கே நமக்கு கிடைக்கப்பெறும். ஆகவே இதை எவ்வாறு நாம் உச்சாடனம் செய்வது, அதற்குண்டான தத்துவங்கள் முதலில் என்ன என்பதை பற்றி நாம் இந்த பதிவில் தெளிவாக காண்போம். அதாவது பொதுவாக சிவபெருமான் என்று சொல்லக்கூடிய சிவனுக்கு 5 முகங்களாக காட்சி தருகிறார். அதாவது 5 முகங்களை முன்னொரு காலத்தில் பிரம்மன் வைத்திருந்ததாலும் அதனால் கர்வம் கொண்டதனால் அந்த ஓர் தலையை மட்டும் சிவபெருமான் அதை பிச்சு எறிந்ததனால் அவர் பிச்சாடனராக சுற்றித்திருந்தார். அந்த பிச்சாடனருடைய அந்த சாபம் போக்கவே, அந்த பிரம்மஹத்தி தோஷம் போக்கவே பல ஆலயங்களுக்கு சென்று கபாலத்தில் பிச்சை ஏந்தி வருங்காலங்களில் அங்காள பரமேஸ்வரியாக தோற்றமளித்து அந்த பிச்சாடனருடைய அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை நிவர்த்தி செய்ததாக புராண வரலாறுகள் கூறுகிறது. ஆக இப்படி சிவபெருமான் அந்த பிரம்மனின் ஓர் தலையை கொய்ததால் பிரம்மனுக்கு 4 தலைகள், அதே நேரத்தில் சிவபெருமானுக்கு 5 தலை, 5 முகம், 5 பார்வைகள். ஆதலால் தான் அவருக்கு பஞ்சாட்சர மூர்த்தி என்ற ஓர் பெயருண்டு. ஆகவே தான் பஞ்சாட்சரம், அதாவது 5 அட்சரங்களை உடையவன் என்பது பொருள். அந்த 5 அட்சரங்களும் 5 விதமான பூதங்களை குறிக்கிறது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். நம சிவய என்று சொல்லக்கூடிய இந்த ராஜ மந்திரம்தான் மகா மந்திரமாக இருக்கிறது. மந்திரங்களில் ராஜ மந்திரமாக இருக்கிறது. மகா மந்திரமாக இந்த பஞ்சாட்சர மந்திரம் விளங்குகிறது. ஆக அந்த சிவபெருமானுடைய தத்புருஷ மந்திரம் என்று சொல்லக்கூடிய கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய சிவனின் மந்திரமாக நம சிவய என்று சொல்லக்கூடிய இந்த மந்திரம், நம சிவாய என்று கூட நாம் அதை உச்சாடனம் செய்யலாம். இது தத்புருஷ மந்திரம் என்று சொல்லக்கூடியது. இது கிழக்கு நோக்கி இருக்கக்கூடியது. அதற்கடுத்து அகோரம். அகோரம் என்பது அண்டரண்ட மந்திரம் என்று இதை கூறுகிறோம். இதனுடைய முகமானது தெற்கு நோக்கி இருக்கக்கூடியது. இதனுடைய மந்திரம் நம சிவ என்று சொல்லக்கூடியது. இது அகோர மந்திரம், அகோரம் என்று சொல்லக்கூடியது அண்டரண்ட மந்திரம், மிகப்பெரிய ஒரு ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடியது. அதற்கடுத்து வாமதேவம் என்று சொல்லக்கூடிய இது வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய மூன்றாவது முகமாக கருதப்படுகிறது. அதற்கடுத்து சத்யோ சாதம் என்று சொல்லக்கூடிய இந்த முகமானது சிவனின் மேற்கே நோக்கி இருக்கக்கூடிய நான்காவது முகமாக கருதப்படுகிறது. அதற்கடுத்து ஈசானம் என்று சொல்லக்கூடியது ஐந்தாவது முகம். இது ஆகாயத்தை நோக்கி இருக்கக்கூடிய ஒரு முகம். ஆக ஐந்து முகங்களை கொண்டவர். ஆகவே தான் அவருக்கு காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல், படைத்தல் என்று சொல்லக்கூடிய ஐந்து வகையான தொழில்களை ஈஸ்வரன் நமக்கு அருளுகிறார், செய்கிறார் என்பதுதான் பொருள். ஆகவே தான் ஐந்தொழில் புரிபவன். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். ஆக இந்த ஐந்தொழிலை புரிபவதால் தான் ஈசனுக்கு பஞ்சாட்சரமூர்த்தி, பஞ்சபூதங்களின் தலைவன் என்று சொல்லக்கூடிய அனைத்திற்கும் அதிபதியாக விளங்கக்கூடியவனாக ஈஸ்வரன், பரமேஸ்வரன், சர்வேஸ்வரன் விளங்குகிறார். ஆகவே இவரை நாம் தொடர்ந்து உச்சாடனம் செய்யும் பொழுது மிகப்பெரிய ஆற்றல்கள், மிகப்பெரிய சித்துக்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கப்பெற்று நாம் வாழ்வில் வாழக்கூடிய இகபர சுகம் என்று சொல்லக்கூடிய எல்லா சுகங்களும் அடைந்து நாம் என்ன நோக்கத்துக்காக பிறந்தோமோ அந்த பிறவி பலனை அடைய முடியும். ஆகவே ஈசனை யார் ஒருவர் சிக்கன பிடித்து கொண்டு மிக எளிமையாக இயல்பாக ஈஸ்வர வழிபாடு, சிவ வழிபாடை நாம் செய்கிறோமோ, மிக மிக எளிய வழிபாடு சிவ வழிபாடு. ஒரு சிவலிங்கத்திற்கு வெறும் ஒரு குடம் நீர் கொண்டு அவரை அபிஷேகம் செய்து ஒரு 2 வில்வ இலைகளை வைத்து நீங்கள் அவரை வழிபாடு செய்தாலே மிகப்பெரிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அல்லது வெறும் திருநீற்றை கொண்டு அவருக்கு அபிஷேகம் செய்யலாம், அன்ன அபிஷேகம் செய்யலாம். ஆகவே அவருக்கு நாம் எந்த முறையில் நீங்கள் சிறிய அளவில் நீங்கள் எந்த ஒரு செயல்களை செய்தாலும் அந்த செயல் மிகப்பெரிய ஒரு பலன்களை உங்களுக்கு அளிக்க வல்லது. மிக மிக எளிமையான வழிபாடும் கூட. சிவ வழிபாட்டுக்கு மட்டுமே ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், கெட்ட நேரம், எந்த ஒரு கால அளவும் சிவபெருமானுக்கு கிடையாது, சிவ பூஜைகளுக்கு கிடையாது. ஆகவே சிவபெருமானை எந்த இடத்திலிருந்து வேண்டுமானாலும் நீங்கள் சிவனை மனதார நினைத்து வழிபாடு செய்யலாம். ஆக இந்த பஞ்ச பிரம்ம மந்திரம், மகா பஞ்சாட்சர பஞ்ச பிரம்ம மந்திரம் என்ற இந்த மந்திரத்தை நீங்கள் தினந்தோறும் கூறி வரலாம். அதற்குண்டான மந்திரமானது ஓம் ஹோம ஈசான மூர்த்தாய நமக, ஓம் ஹேம் தத்புருஷ வக்ரதாய நமக, ஓம் ஹீம் அகோர இருதாயாய நமக, ஓம் ஹிம் வாமதேவ குகாய நமக, ஓம் ஹம் சத்யோ ஜாத மூர்த்தாயே நமக என்ற இந்த பஞ்ச பிரம்ம மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் ஒரு 108 முறை மீண்டும் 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 இந்த மந்திரத்தையே தொடர்ந்து நீங்கள் உச்சாடனம் செய்யுங்கள். கையில் உத்ராட்ச மணி மாலையை கொண்டு சிவபெருமானின் திருவுருவமோ அல்லது சிவலிங்கத்தை வைத்தோ அந்த சிவலிங்கத்திற்கு வெறும் நீர் ஊற்றி ஏதாவது மலர்களை வைத்து, குறிப்பாக வில்வ இலைகளை வைத்து அல்லது தும்பைப்பூ, இந்த பூவை வைத்து கூட சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். மிகவும் மகிழ்ச்சிக்குள்ளாகக்கூடியவர். அல்லது திருநீற்றை நீங்கள் அவருக்கு சிவலிங்கத்தின் மீது அபிஷேகமாக செய்து கூட இந்த மந்திரங்களை தொடர்ந்து நீங்கள் உச்சாடனம் செய்யலாம். மீண்டும் மீண்டும் ஓம் ஹோம ஈசான மூர்த்தாயே நமக, ஓம் ஹேம் தத்புருஷ வக்திராய நமக, ஓம் ஹீம் அகோர இருதாய நமக, ஓம் ஹிம் வாமதேவ குகாயாய நமக, ஓம் ஹம் சத்யோ ஜாத மூர்த்தயே நமக, ஓம் ஹோம ஈசான மூர்த்தாய நமக, ஓம் ஹேம் தத்புருஷ வக்திராய நமக, ஓம் ஹீம் அகோர ஹிருதாயாய நமக, ஓம் ஹிம் வாமதேவ குகாயாய நமக, ஓம் ஹம் சத்யோ ஜாதமூர்த்தயே நமக என்ற இந்த மந்திரத்தை மீண்டும் மீண்டும் நீங்கள் ஒரு 108 முறை உச்சாடனம் செய்து எந்த ஒரு பூக்களை கொண்டாவது அல்லது திருநீற்றை கொண்டோ எது உங்களுக்கு இயல்பாக கிடைக்கிறதோ அதை கொண்டு சிவபெருமானை நீங்கள் தினமும் உச்சாடனம் செய்து வந்தால், அவருக்கு அபிஷேகம் செய்து ஆராதனைகள் செய்து தூபதீபாராதனைகள் செய்து வழிபாடு செய்து வந்தால் ஈசனின் பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். வாழ்வில் நீங்கள் ஏற்படக்கூடிய எண்ணற்ற இடர்பாடுகளை கடந்து வாழ்வில் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று வாழ்வீர்கள். ஆகவே இந்த பஞ்சபிரம்ம மந்திரத்தை மீண்டும் மீண்டும் ஒரு 108 முறை தினமும் உச்சாடனம் செய்து வாழ்வில் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று வாழ்வீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்ததொரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.